நாம் இந்த சாரியோட பார்டர்லேருந்து இந்த மேங்கோ டைப்பில் இருக்கிற லேஸ் வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். உங்களுக்கு டைலர்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த பார்டர் மட்டும் ஒன்று முதுகில் வேண்டாம், இல்லை கையில் வேண்டாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பக்கத்து பார்டரை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணி வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் நம்ம சாரியோட பார்டர்லேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மாங்காய் பீசஸ் மட்டும் நான் அந்த ப்ளவுஸ் கைக்கு வைக்கிற துணியிலேருந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அந்த கட் பண்ண இதில் வந்து இந்த வத்தியை லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம இப்படி செய்யலாம். வத்தியால் செய்யும்போது அந்த துணி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வத்தியில் சூடு பண்ணிக்கலாம். இந்த சைடு ஓரங்களில் நம்ம சூடு பண்ணிக்கிட்டோன்னா அந்த துணி பிரிஞ்சு வராமல் தையல் போடாமல் நமக்கு கரெக்டாக வரும். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போல்லாம் நம்ம தேவையான பீசஸை ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான். இந்த ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை நம்ம எந்த இடத்துல வைக்கிறோன்றத நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். எந்த ஷேப்பில் வைக்கிறோம், எந்த மாதிரி வைக்கிறோன்றதை ஃபஸ்ட்லேயே வச்சு ஒரு ஐடியாவுக்கு வந்துருங்க. இப்போது இந்த மாதிரி மெத்தடில் நம்ம இதை ஒட்டிடலாம். இந்த கம் போட்டு நீங்கள் ஒட்டினீங்கன்னா துணி துவைச்சாலும் தண்ணியில் பட்டாலும் உங்களுக்கு தண்ணியிலேருந்து வெளி இப்போலாம் நம்ம எல்லாத்துக்கும் கம் வச்சு லைட்டாக ஒட்டிடலாம். எவ்வளோ நாளானாலும் எடுத்து வராது. இது வந்து நார்மலாக இந்த மாதிரி பார்டர்லேருந்து எடுத்த ஒரு இது மாங்காய் லீஃப் தான் இது.
இது இந்த கம் வந்து உடனே ஒட்டினோடனே நல்லா வந்து ஒட்டிக்கும். இது போல் நம்ம ரன்னிங் ஸ்டோன் வாங்கிக்கலாம். இந்த ரன்னிங் ஸ்டோன் வந்து சைடில் ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மேங்கோ சுற்றி நம்ம கம் ஒட்டிடலாம். நம்ம இதே போல் இங்கேயும் நம்ம ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு கம் வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த ரன்னிங் ஸ்டோன் வந்து ஒட்டிடலாம். இதே போலயே நம்ம இங்கேயும் ஒட்டிடலாம்.